Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நான் வெஜ்ஜாக தான் செய்ய போகிறேன். மோர் குழம்பு வெண்டிக்காவை சேர்த்து நான் மோர் குழம்பு செய்கிறேன். சரியான சிம்பிளான ஒரு மோர் குழம்பு செய்கிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் வைக்க போகிறேன். எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ மோர் குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி நான் காட்டுறேன். ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் 2-3 சேர்க்கலாம். பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு பாதிலையும் பாதி சேர்க்கணும். இப்போ இதுக்கு கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்க்குறேன் அரைக்கிறதுக்கு. நான் கடலைப்பருப்பு ஒரு மேசக்கரண்டி அளவு ஊற வச்சுருக்கிறேன். அதையும் நான் இதோட சேர்த்து நான் அரைக்க போகிறேன். இப்போ இதுக்கு பச்சை மிளகாய் 2 சேர்க்குறேன். சேர்த்துட்டு தேங்காவையும் ஒரு 1.5 மேசக்கரண்டி அளவு தேங்காய் எடுத்துக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து சின்ன சீரகம் ஒரு கால் தேக்கரண்டிக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறேன், ரொம்பவும் சேர்க்கக்கூடாது, சேர்க்குறேன். இப்போ இதில் நான் கடலைப்பருப்பு கழுவி ஊற வச்சுக்கிறேன், ஒரு மேசக்கரண்டி அளவு, அதையும் சேர்க்க போகிறேன். இந்த கடலைப்பருப்பையும் சேர்க்குறேன் ஒரு மேசக்கரண்டி அளவை ஒரு ஊற வச்சுக்கிறேன். ஒரு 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 ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நல்லா மையாக அரைக்கணும், திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. தேங்காயெலாம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நான் வெண்டிக்காவை வெட்டி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இல்லாட்டி வழுவழுப்பாக இருக்கும், சாப்பிட இயலாது. அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போகணும். இப்போ இந்த வெண்டிக்காவை நான் இந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இந்த வெண்டிக்காவை கொஞ்சம் நான் கொஞ்சம் வதங்க விடுறேன். கொஞ்சம் அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போகணும். போனால் தான் இந்த மோர் குழம்பு போடுறதுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இல்லாட்டி வழுவழுப்பாக இருக்கும். இப்போ இந்த கொஞ்சம் நல்லா வெண்டிக்காய் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வெண்டிக்காய் கொஞ்சம் கொஞ்சம் பொரிஞ்சு கலர் மாறட்டும். இந்த வெண்டிக்காயெல்லாம் நல்லா வதங்கிடுது. இப்போ வதங்கி கொண்டு வருது வெண்டிக்காய். இன்னும் ஒரு 2-3 செகண்டில் நான் இதை எடுத்துட்டு இப்போ இதில் தாளி பொண்ணு கொடுக்க போகிறேன். இது வெண்டிக்காய் நல்லா வதங்கிடுது. இப்போ இதை நான் எடுத்துட்டு வேறையாக வச்சுட்டு இதுலேயே நான் தாளிப்பை கொடுக்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு கொஞ்சம் சேர்க்குறேன், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன், உளுந்தம்பருப்பு ஒரு மேசக்கரண்டி அளவு அதையும் சேர்க்குறேன், ஒரு பெருங்காயம் ஒரு சின்ன பீஸ் அதையும் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். கடுகு, பெருங்காயம், உளுந்தம்பருப்பெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ காஞ்ச மிளகாவை சேர்க்க போகிறேன்.
ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் சேர்த்து வச்சுக்கிறேன். நான் காரம் சேர்க்காத காரம், நாங்கள் இதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் எக்ஸ்ட்ராவாக செய்கிறேன். அதனால் இப்போ அதில் உரப்பு காரம் இருக்கிறபடியாக நான் இதுக்கு பச்சை மிளகாலாம் ரொம்ப சேர்க்கல, 2 பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் இதில் நான் சேர்க்குறேன். நான் அடுப்பை ஒன் பண்ண இல்லை. இப்போ இந்த தயிரை நான் அந்த மிக்சி ஜாரில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வரேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். கலர் கொடுக்கறதுக்காண்டி கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். உப்பு போதாது, இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு நான் மிக்சி ஜாரில் தயிரை நான் அடிக்க போகிறேன். நல்லா கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கிறோம், நல்லா புளிச்ச தயிர். அதை இப்போ நல்லா அடித்து இந்த குழம்பு இந்த நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் நாங்கள் அதை அதுக்குள்ளே சேர்க்கலாம். இல்லை சூட சுட தயிரை ஊற்றக்கூடாது. இந்த இது சூடாக இருக்கும்போது இந்த வெண்டிக்காவை கொஞ்சம் இதில் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு தயிரை கொஞ்சம் அடித்து ஆற விட்டுருக்குறேன். இப்போ நான் இந்த தயிர் அடித்து வச்ச தயிரை வந்து நான் இதில் சேர்க்குறேன். இதில் சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதையும் நல்லா குலுக்கி அந்த மோர் குழம்புல சேர்க்க போகிறோம். இந்த மோர் குழம்பு வந்து இந்த வெயில் காலத்துக்கு நல்ல உடம்புக்கு குளிர்ச்சியாக தரும். எவ்வளோ தான் மீன் இறைச்சி கோழி சாப்பிட்டாலும் கிழமைக்கு ஒருக்கா நாங்கள் இப்படி ஒரு மோர் குழம்போ தயிர் சாதமோ சாப்பிட்டா எங்களுக்கு உடம்பும் குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த மோர் குழம்பு ரெடி ஆகிட்டுது. இப்போ இதை நீ அடுப்பு ஆன் பண்ணக்கூடாது. நான் எல்லாம் ஸ்டார்டிங்லேயே நான் எல்லாம் செய்துட்டேன். வெண்டிக்காவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இந்த மோர் குழம்பு ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் உருளைக்கிழங்கு வர செஞ்சு காட்டுறேன், பொரியல் செய்து காட்டுறேன். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் செய்து காட்டுறேன். இப்போ இதுக்கு 2-2.5 மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்த்துருக்குறேன். கடுகு சேர்க்குறேன் தாளிக்க. இப்போ இதுக்கு கருவேப்பிலை ரொம்ப பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து உருளைக்கிழங்கையும் சேர்த்து வெங்காயத்தையும் எல்லாம் ஒன்றா சேர்க்க போகிறேன். இப்போ வெங்காயத்தையும் சேர்க்குறேன். சேர்த்து உருளைக்கிழங்கையும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும் இந்த உருளைக்கிழங்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன், உப்புத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன், கொஞ்சம் உப்புத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இது நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். தனி மிளகாத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறோம். ரொம்ப சேர்க்கலை. இது கொஞ்சம் கிழங்கு அவியாட்டி கொஞ்சம் தண்ணி தெளித்து விடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் சேர்க்கலாம். கிழங்கு அவிஞ்சிட்டு இந்த கிழங்கு அவியாட்டி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் அவிய விடலாம். சில கிழங்கு உடனே அவிஞ்சிடும், சில கிழங்கு அவிய நேரம் போகும். இப்போ இதில் வந்து நான் தேங்காய் பூ ஒரு பொடி ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். ரொம்ப இல்லை, ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா சுழண்டு வரட்டும். நல்லா கிழங்கும் அவிஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். அடுப்பில் நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விடுறேன். இதுக்கு கொஞ்சம் பொரிமாத்தூள் வாசனைக்காக கொஞ்சமாக சேர்க்கணும். ஒரு கால் தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க போகிறேன். இன்றைக்கு எங்களோட லஞ்ச் இன்றைக்கு சிம்பிளான லஞ்ச் இதுதான். இன்றைக்கு எங்களோட சிம்பிளான லஞ்ச் மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், ஒயிட் ரைஸ். இன்றைக்கு இவ்வளோ தான் எங்களோட லஞ்ச். இதை எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. சிம்பிளான ஒரு மோர் குழம்பு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு இப்படி சாப்பிட அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எல்லாருக்கும் செய்ய தெரிஞ்ச ஒரு ரெசிபி தான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.